உலகெங்கிலும் வாழும் எனது அருமை சிம்ம ராசி நேயர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் இரண்டாம் திருமணம் உண்டா அப்படிங்கிறத அந்த வீடியோட கான்செப்ட். முக்கியமா ஒரு விஷயம் என்ன, தனியா வாழ பழகிக்காதீங்க. உங்களை சுத்தி உள்ள நிறைய பச்சோந்திகள் இருப்பாங்க. உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி உங்கள்கிட்ட பழகுவாங்க, உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் முடிந்த பிறகு உங்களை கழட்டி விட்டுருவாங்க. வாழ்க்கையில நிறைய விதமான சோதனைகளை சந்தித்த உங்களுக்கு வாழ்க்கைகளை சாதனையாக மாற்ற நல்ல காலம் பிறந்து விட்டதுங்கிறத நம்புங்க. சிம்மராசினியர்களே, இந்த வீடியோ கவனமா பாருங்க. இரண்டாம் திருமணம் ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் உண்டுன்னு சொல்லலை, இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. யாருடைய குடும்பத்தையும் பிரிக்க வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோ கிடையாது. உங்களுக்கு ஒரு தெளிவு வேணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பர் கூப்பிடுங்க. இதை உங்க வீ சிம்மராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சிம்மராசினியர்களே, நிறைய தவறான முடிவுகளை எடுத்துக்கொண்டு வாழ்க்கையை வேறு ஒரு நபருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அதை இன்றுடன் முடித்து விடீர்கள். ஏன்னா நீங்க இந்த சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிறத அன்புக்காக பண்ணி, அன்புக்காக ஏங்கி, அன்புக்காக அசிங்கப்பட்டு, அன்புக்காக துரோகத்தை இழைத்து, பணத்தை கொடுத்து ஏமாந்து, உடம்பு கொடுத்து ஏமாந்து, வாழ்க்கையை ஏமாந்து, உங்க பெயர், குடும்பம், மரியாதை அனைத்தையும் இழந்து இப்படி ஒரு வாழ்க்கையை நீங்க வாழணுமா? மூன்று விதமான கேள்விகள். குடும்பத்துல உள்ள ஒவ்வொரு நபரும் உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க, உங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறது கிடையாது. குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு நபரும் உங்களுடைய வலிகளையும் வேதனையும் அதிகமாக்கிறார்களே தவிர உங்களுக்கு என்ன தேவைங்கிறது செய்யறதே கிடையாது. அட்லீஸ்ட் நீங்க அன்பு வைக்கிற நபரானு உங்க மேல திருப்பி அன்பு வைக்கிறாரா அப்படின்னா அதுவும் கிடையாது. அலட்சியம் என்கின்ற ஒரு வே ஒரு வேர்டு இருக்குன்னா அதற்கு ஈக்குவல் டு பார்த்தா சிம்மராசி தான். சிம்மராசினியர்கள்னாலே எல்லாருமே ரொம்ப அலட்சியமா எடுத்துக்கிறாங்க. அவங்களுடைய முதுகுக்கு பின்னால் எவ்வளவு கத்திகளை சுமந்து கொண்டு வாழ்கிறார்கள்னு யாருக்குமே தெரியாது. ஒரு குடும்பத்துல சிம்மராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் கெட்ட பெயர் வராமலும் உழைப்புங்கிற ஒரு சொல் அந்த வீட்டுல இருக்குன்னு நம்பக்கூடிய வாழ்க்கையை கொடுப்பவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க தான். சிம்மராசிக்காரங்களா பிறக்கிறதே அரிதுங்க. ஆனா இவங்க மகரத்தையும் மீனத்தையும் கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நான் சிம்மராசிக்காரர்கள்ட்ட தெளிவா ஒரு விஷயம் சொல்றேன். இந்த மூணு பாயிண்ட்டை ரொம்ப கவனமா தெரிஞ்சுக்கோங்க. இந்த மூணு பாயிண்ட் உங்களுக்கு பொருந்ததுன்னா தயவு செஞ்சு வாழ்க்கையை சூஸ் பண்ணாதீங்க. முதல் விஷயம், காதலில் அதிகமாக தோல்வியுடவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க தான். திருமண வாழ்க்கைன்னு ஒண்ணு வாழ்ந்துட்டு தன்னுடைய பெத்தவங்களுக்காக அந்த திருமண வாழ்க்கையை சகித்து கொண்டு போகிறவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க தான்.
நண்பர்கள், உறவினர்கள், தாய் தந்தையர்கள் அதிகமாக துரோகத்தை யாருக்கு தெரியுமா கொடுக்குறாங்க? சிம்மராசிக்காரங்களுக்கு தான். சிம்மராசிக்காரங்க நல்லா சம்பாதிச்சாங்கன்னா எல்லாருமே வச்சுப்பாங்க. சிம்மராசிக்காரங்க சம்பாதிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே வச்சுக்க மாட்டாங்க. சிம்மராசிக்காரர்களை எப்பொழுதும் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சிம்மராசிக்காரங்க நல்லது செஞ்சா கூட பாராட்ட மாட்டாங்க. அந்த தன்னுடைய பெயர் அப்படிங்கிறதுக்கு அதிகமாக களங்கத்தை உருவாக்குபவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களை சுத்தி உள்ளவங்க தான். வாழ்க்கையில சிம்மராசிக்காரர்கள் மாதிரி கடந்த ரெண்டரை வருஷத்துல கஷ்டப்பட்ட நபர் யாருமே கிடையாது. பத்தாண்டு கால திருமண வாழ்க்கை உடைஞ்சு போயிருக்குங்க. ஐம்பது ஆண்டு கால நட்பு விரிஞ்சு போயிருக்குங்க. மூணு வருஷமா இருந்த ரிலேஷன்ஷிப் கேள்விக்குறியா மாறி இருக்குங்க. ஒரு லவ் அப்படிங்கிறது இல்லைங்கிற அளவுக்கு போய் நின்று இருப்பீங்க. இந்த வலியும் வேதனையும் வேற யாருக்குமே இருந்திருக்காது. வெளிப்படையா சொல்லணும்னா சிம்ம ராசிக்காரர்கள் ஆடை இருந்தும் மானம் இல்லாத குறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிற மாதிரிதான். ஏன் இந்த அளவுக்கு சொல்றேன்னா, நிழல் உலகத்தில் வாழ்வதை விட கனவுல கனவு உலகத்தில் மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க சந்தோஷமே இப்ப அவங்க காணக்கூடிய கனவுகள் தான். என்னைக்கான ஒரு நாள் நம்மளுக்கு வாழ்க்கை பிடிச்ச மாதிரி மாறிடும், பிரச்சனை சால்வ் ஆயிடும், நமக்கு பிடிச்ச நபர் நம்மள்ட்ட வந்து பேசிடுவாங்க, நம்ம பிரச்சனை சரியாகி வெளி வட்டாரத்துல ஒரு கல் கல்யாணம் திருமணத்துல போய் குடும்பமாக போய் நின்று விடுவோம் என்ற நம்பிக்கை. அந்த குழந்தைகளுடைய மனசுக்காக விட்டு கொடுத்து போய் இன்னைக்கு வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்பாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு குடும்பம் ஒரு தவறான வழியில சென்றிருக்கும். அதே மாதிரி உள்ளூர்ல கணவனை பிரிந்து மனைவியை பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப அதிகம். அன்பு இருந்தாலும் சேர முடியாது. அப்படி சேர்ந்து இருப்பவங்க அன்புக்காக ஏங்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் வாழ்க்கை தனக்கு பிடித்த மாதிரி மாறாதான்னு ஒரு ஏக்கம் இருக்கு பாருங்க. அந்த வலி வேதனை ரொம்ப அதிகங்க. ஒரு உடம்பு ஃபுல்லா தையல் போட்டா எந்த அளவுக்கு வலிக்குமோ அந்த அளவு தாண்டி வலியை ஒவ்வொரு நாளும் தூங்கும் போதும் விழிக்கும் போதும் நம்பிக்கை இல்லாமல் வாழ்கிறார்கள். நான் சொல்லக்கூடிய இந்த மூணு விஷயங்கள் உங்களுக்கு கஷ்டமா இருந்திருக்கலாம். ஆனா இந்த மூணு விஷயங்கள் கண்டிப்பா இருந்தாதான் சிம்மராசிக்காரர்கள் இனிமே வாழ முடியும். முதல் விஷயம் நம்பிக்கை. சுற்றி உள்ளவர்கள் சிம்மராசிக்காரங்க மேல நம்பிக்கை வைக்கணும். சிம்மராசிக்காரங்க வைக்கிற அன்பை புரிஞ்சுக்கணும், திருப்பி அந்த அன்பை கொடுக்கணும். மூணாவது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? சிம்மராசிக்காரர்களை அலட்சியப்படுத்தக்கூடாது. இதை மூணும் எல்லா சிம்மராசிக்காரர்களும் அடுத்தது மற்ற ராசிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களோட வலி வேதனைகளை அட்லீஸ்ட் அவங்க புரிஞ்சுக்கிட்டோம். நீங்க எதுக்காக வாழ்றீங்க, நீங்க என்னமோ உங்களுடைய சுய கௌரவத்துக்காகவும் உங்களுடைய பெருமை பீத்துறதுக்காக வாழ்றது கிடையாது. உங்களுடைய சுத்தி உள்ளவர்களை காப்பாற்றுவதற்காகவும். உங்க ஏடிஎம் நீங்க யூஸ் பண்றீங்களோ இல்லையோ, அடுத்தவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. உங்க அன்பை அடுத்தவங்க யூஸ் ஸ்கிராச் பண்ணிக்கிறாங்க. உங்க வாழ்க்கையை அடுத்தவர்கள் விளையாடுகிறார்கள். உங்களுக்கு உண்டான வாழ்க்கையை நீங்க விளையாண்டதே கிடையாது. அதான் உண்மை. உங்களுக்கான காலமும் நேரமும் உங்களுக்காக செலவிட்டதே கிடையாது. நிறைய பேருக்கு டிராவல்லே வாழ்க்கை போகுதுங்க. நிறைய பேர் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம குழம்பி போயிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் என்ன பதில் சொல்வதுங்கிறதே அவங்களுக்கு பெரிய சாதனையா இருக்கு. இப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த மூணு விஷயங்களை ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம், உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரா கும்பத்துலன்னு பாருங்க. இந்த கேது இருந்தா திருமண வாழ்க்கையை சூஸ் பண்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அதே மாதிரி உங்களுடைய நாலாம் வீடு, நாலாம் வீடுங்கிற சுகஸ்தானத்துல சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து இருக்கக்கூடாது. ஏழாம் வீட்டுல சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து இருந்து செவ்வாயுடைய பார்வை கிடைச்சிடக்கூடாது. அதே மாதிரி உங்களுடைய எட்டாம் வீட்டில் சுக்கிரன் கேது செவ்வாய் மூணு பேரும் சேர்ந்து இருந்துடக்கூடாது. இப்படி மூணும் சேர்ந்து இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறத நோக்கி போகலாம். அதே மாதிரி உங்க ஜாதகத்துல லக்னத்துல குரு இருந்து சுக்கிரனும் சேர்ந்து இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கை பிரிந்து மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். பிரிஞ்சு இருக்கிற மாதிரி மட்டும் இருக்குமே தவிர சேரவே மாட்டீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரன் கேது இருந்தா கண்டிப்பா ரெண்டாவது மேரேஜ் அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய பதினொன்றாம் வீட்டில் செவ்வாய் சுக்கிரன் குரு மூன்று பேரும் சேர்ந்து இருந்தா சன்னியாசி வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களுடைய பதினொன்றாம் வீட்டில் சுக்கிரன் செவ்வாய் ராகு, சுக்கிரன் செவ்வாய் ராகு இருந்தால் வனவாச வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியும் கொண்டு போகும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க சிம்மராசினியர்களை, லக்னம் எதுவாக இருந்தாலும் சரி, கலத்திரஸ்தானம், லாபஸ்தானம், சுகஸ்தானம், இது மூன்றை பொறுத்து தான் இந்த இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது அமையுது. சரி சார், என்னோட ஜாதகத்தில் நீங்க சொல்ற மாதிரி இருக்கு, என்ன செய்யலாம்னா கண்டிப்பாக பரிகாரங்கள் செய்யுங்க. நீங்க மேரேஜ் ஆகலைன்னா சிம்மராசினியர்கள் தயவு செஞ்சு அஷ்டம சனி நடக்குது, நல்ல கிளியரா ஒரு பரிகாரம் செஞ்சுக்கோங்க. நிறைய பரிகாரங்கள் இருக்கு. அதே மாதிரி இரண்டாம் திருமணம் நடக்காம இருக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன தெரியுமா செய்யணும்? நல்ல நபரை தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுத்த நபரை தக்க வைத்துக்கொள்ள உங்களுடைய சமயோஜித புக்தியை யூஸ் பண்ணுங்க. அதற்குண்டான பரிகாரங்களை செய்யுங்க. என்னைக்குமே வாழ்க்கையில இரண்டாம் திருமணம் தான் முடிவு அப்படிங்கிற கட்டத்துக்கு போகாதீங்க.
அதே மாதிரி இரண்டாம் திருமணம் நடக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு, இரண்டாம் திருமணம் தான் வேற வழி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா இந்த டேர்ம்ல பண்ணிக்கோங்க. ஏன்னா குரு பதினொன்னுல இருக்கார். கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா அடுத்த வீடியோல கண்டிப்பா நான் பதில் சொல்றேன். உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட நிறைய வீடியோ போட போறேன். கண்டிப்பா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் சிம்மராசி பத்தி ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ரிசர்ச்சோடைய முடிவுல எல்லா சிம்மராசினியர்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட பிரச்சனை எல்லாத்தையும் கண்டிப்பா கூடிய விரைவில் சரி பண்ணுவேன்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.